உழைக்காதவனும் சம்பாதிக்கிறான், நம்ம நேரடியாக பார்க்குறோம். அப்போ நம்ம விதி நல்லா இருக்கணும். அப்படி இல்லாட்டினா நம்மளுக்கு ஏதாச்சும் அதிர்ஷ்டம் இருக்கணும்.
ம்.
அதிர்ஷ்டமும் விதியை சார்ந்தது தான். இருந்தாலும் இந்த அதிர்ஷ்டத்தை நம்மளா நம்மளாவே கொண்டு வந்துடலாம்னு சொல்லி நிறைய பேர் நம்புறாங்க. அப்படி நம்பும் பொழுது இந்த நம்பரை நம்புறது, இந்த கையில் வந்து எழுநூற்றி நாற்பத்தாறு, எழுநூற்றி எண்பத்தெட்டு, ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி ஒரு டா ஒருத்தவங்க எழுத சொல்கிறாங்க.
ஆ. ஆமா.
அது எழுதிக்கிட்டா காசு வருது. ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ ஏதாச்சும் ஒரு நம்பரை போட்டு வட்டம் போட்டு அதில் ஏதாச்சும் லக்கு, குரோத்து, ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி ஏதோ போட்டு அதுக்கு ஒரு கோடு வேர்டு மாதிரி கொடுக்குறது.
ம். எழுதி வைக்கிறாங்க. ம்.
அப்புறம் பதினொன்று பதினொன்று, இருபத்தி மூணு இருபத்தி மூணு, பதினெட்டு பதினெட்டு, இது மாதிரி ரெண்டும் சேமான நம்பர். அப்புறம் பதினெட்டு எண்பத்தி ஒன்று, இல்லைனா எண்பத்தொன்று பதினெட்டு, இது மாதிரி எங்கேயாச்சும் ஒரு நம்பரை பார்க்குறது, வண்டி நம்பரை பார்க்குறது.
ம்.
இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப நம்மளுக்கு ஏதோ அதிர்ஷ்ட டைம் வந்துருச்சு, ஏதோ தேவதை வந்து நம்மளை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு, கொயமையும் கொயமைன்னு ஏதோ பலாப்பழத்தை வண்டு சுற்றுற மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிருச்சு, நம்ம டப்புன்னு கேட்டுருவோம், பீரியட் ஆகி டப்புன்னு அந்த டைம் வந்துருச்சு, டப்புன்னு கேளு அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை வச்சு இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வேற யாரோ சொல்லி கொடுக்குறது.
ம்.
இது உண்மை இல்லை. இது வந்து யாரோ ஒருத்தவங்க நம்புறாங்க, அந்த நம்பிக்கைகளை நம்மள்ட்ட திணிக்கிறாங்க. அப்போ பதினொன்று பதினொன்று பார்க்குறது எனக்கு தெரிஞ்சவங்களே.